News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க குழந்தைகள் உரிமை செயல்பாட்டாளர் தேவநேயன் அவர்கள். வாங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் முதல் முறையாக கொண்டு வரப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படிங்கிறாரு வள்ளுவர். பகுத்து உண்டு, நம்மகிட்ட இருக்கிறத பகுத்து உண்டுதல் தானே அறத்திலே தலையான அறங்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த காலை உணவு திட்டங்கிறது உணவு மிக மிக முக்கியமானதாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி பிரேக்ஃபாஸ்ட் ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறது, உண்ணாவிரதத்தை இப்போ இருக்குது. நம்ம வந்து இரவு வந்து 8 மணிக்கு உணவு எடுத்தோம்னா காலையில் 8 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், 12 மணி நேரம் நீண்ட உணவு இடைவேளைங்கிறது தான். அப்படி பார்க்கும்போதுங்க தமிழ்நாடு போன்ற நம்முடைய மாநிலங்களில், இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகள் இருக்கிற குழந்தைகள் வந்து காலை உணவு அதிகமாக எடுக்கிறதில்ல. இதோட பாதிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு உணவு 7 மணிக்கு எடுத்திருப்பாங்க, அடுத்த நாள் நண்பகல் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை உணர்வை தவிர்த்தல் என்பது மூளை வளர்ச்சிக்கு மிகவும் எதிரானது அப்படிங்கிறது மருத்துவ ரீதியான உண்மை. இது நம்ம சொல்ல உலகளாவிய அளவில் இருக்கிற யுனிசெஃப் போன்ற அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, உணவு வந்து கண்டிப்பாக குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு வந்து அந்த காலை உணவை சரியாக எடுக்கிறவங்களுடைய கற்றல் திறன் வந்து மிச்ச குழந்தையோட அதிகரித்துக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து வெறுமனையாக வந்து உணவு கொடுக்கறதல்ல, ஒரு குழந்தையினுடைய கல்வி உரிமையை உறுதி செய்கிற திட்டம்.
இப்போ குழந்தைகள் மத்தியில் நீங்கள் இதை பற்றி பேசியிருப்பீங்க. குழந்தைகள் மத்தியில், பள்ளி குழந்தைகள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கிடைச்சது?
1892 தான் இந்த திட்டத்துக்கான விதை ஊன்றப்படுகிறது. அதற்கான காரணம் வந்து நம்ம மேன்மை மிகு அது அயோத்தியதாச பண்டிதர் தான் காரணம். அவர் கருணல் அல்கட்டோட சேர்ந்து இந்த விளிம்பு நிலை குழந்தைகள் எங்கெங்கே வசிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறார். கோடம்பாக்கம், தேனாம்பேட்டை, அடையாறு போன்ற கடற்கரை ஓரம் உள்பகுதியில் வசிக்கிற ரொம்ப விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாருன்னா, கார்னல் ஆல்காட்டுக்கு எழுதுறார் கடிதம். என்ன கடிதம்? இது மாதிரி காலை உணவை நம்ம உறுதி செய்யணும் அப்படின்னு. அப்போ அதுதான் விதை. அப்போ 1892க்கு அப்புறம் 1920ஆம் ஆண்டு தான் வந்து சார் பிடி தியாகராயர் வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். இப்போ குழந்தைகள் வந்து கல்வி மிக மிக அவசியம், அதனால் வந்து குழந்தை கல்வி கொடுக்கும். அதன் அடிப்படையில் 1922ஆம் ஆண்டு தான் அண்ணா சாலையில் இருக்கிற 1000 விளக்கு மாநகராட்சி பள்ளியில் துவங்குறாங்க. அதுக்கப்புறம் 1925 வந்து அப்படியே வந்து நம்ம தமிழ்நாட்டு முழுதும் கொண்டு வர்றாங்க. தமிழ் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் முழுசும் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சி மூலம் முழுசும் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அதனோட வளர்ச்சி அது விடலை, நடுவில் ஒரு பிரேக் வருது. பிரேக்கில் பணம் இல்லைங்கிறாங்க. அப்புறம் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இதை வந்து கொண்டு வரணும். இப்போ வந்து அதில் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயங்க. அப்போ வந்து நேத்து சுந்தரவடிவேல் ஒரு மிகப்பெரிய கல்வியாளர், அவர் வந்து பொதுக்கல்வித்துறையோட இயக்குநராக இருக்கிறார். அவர் வந்து அவர் அந்த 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 அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, காமராஜரோட பேசிட்டு இருக்கும்போது காமராஜர் கேட்குறார், என்னப்பா நீ நான் சொல்லிக் கொடுக்குற இடத்துலலாம் பள்ளிக்கூடத்துலலாம் காலையில் சாப்பாடு போட்டால் வரேன்னு சொல்கிறாங்க, மத்தியானம் சாப்பாடு போட்டால் வரேன், என்ன காரணம்? ஆமாங்க ஐயா, சாப்பாடு போட்டால் நிறைய குழந்தை வரும். அப்போ உடனே அவர் காமராஜர்கிட்ட என்ன திட்டம், ஓ இந்த திட்டம் நடுவில் நிறுத்தப்பட்ட திட்டத்தை நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சத்துணவு திட்டமாக விரிவடைஞ்சு அதுக்கப்புறம் மாண்புமிகு நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பல்வேறு முன்முயற்சிகளை முட்டையை கொண்டு வந்தாங்க. வாரத்தில் 2 நாள் முட்டை, வாரத்தில் 5 நாள் முட்டை அப்படின்னு கொண்டு. அப்போ இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பரிணாம வளர்ச்சி கொண்ட திட்டம். நண்பகல் உணவு திட்டத்தை பற்றி நீங்கள் வந்து யார்கிட்ட கேட்கணும்னா, நீங்கள் உலகம் முழுவதும் தமிழர்கள் பரவி இருக்கிறார்கள். உலக நாடுகளில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்னு கேட்கும்போது சொன்னால், நான் இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து சிலிக்கன் வேலியில் பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர். எனக்கு நண்பகல் உணவு மட்டும் எனக்கு நான் கிடைக்கலன்னா, நான் ஒரு சொல்கிறார் 86 87களில் நான் படித்தேன், நண்பகல் உணவு மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் வந்து என்னோட இன்றைக்கெல்லாம் போயிருக்கவே முடியாது, படிச்சிருக்கவே முடியாது. 90கள் to 96களில் நடந்த அந்த செய்திகள், 96 to 2001 இப்படி பல்வேறு பரிமாணங்கள் கொண்ட வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, நான் இது இங்கே இது சாப்பிடாம நான் பள்ளிக்கூடம் போயிருந்தேன்னா நான் பள்ளிக்கூடம் போயிருக்க முடியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து நான் பள்ளிக்கூடத்தில் சாப்பிட்றக்காக அனுப்புனா நான் இன்றைக்கி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கேன். அப்போ வந்து நீங்கள் ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு ஒரு திட்டத்தோட வெற்றி கிடைக்கும். நீங்கள் 1926 வந்துங்க இங்கே வந்து ஹரிஜன் ஸ்கூல்ஸாக இருந்து அது லேபர் ஸ்கூல்ஸாக மாறுது. அது பின்னாடி நம்ம ஆதி திராவிட ஸ்கூல்ஸாக மாறுது. பார்த்தீங்கன்னா அந்த ஆதி திராவிட ஸ்கூல்ஸோட வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஆதி திராவிட நலத்துறை சார்ந்த வல்லுநர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னோட லேபர் குழந்தைகள், இந்த தொழிலகத்தில் வேலை செய்கிற குழந்தைகளை தக்க வைக்க வேண்டும் என்றால் அவங்க காலையில் 6 மணிக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு காலை உணவும் நண்பகல் உணவு கொடுக்கணும். அப்போ போராடி பார்க்குறாங்க, நண்பகல் உணவு தான் கொடுக்க முடிச்சு. அப்போ இது வந்து ஒரு 100 ஆண்டுகள் நம்ம பரிணாம வளர்ச்சி கொண்ட அற்புதமான திட்டமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ ஒரு குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளராக சொல்லுங்க, இது வந்து இந்த திட்டம் குழந்தைகளுக்கு எந்த விதத்தில் வந்து சுயமரியாதையை கொடுக்குது?
அதாவது மிக முக்கியமான விஷயம், அதாவது குழந்தையோட மாண்பு என்பது என்னென்னாங்க, கல்வியில் இருக்கும் போட்டி. வெறும் கல்வி என்பது பள்ளிக்கூடங்கிறது வெறும் கல்வி மட்டும் கொடுக்கறதில்ல. நீங்கள் அது குழந்தையோட ஆளுமை கொடுக்குது, குழந்தையோட மூளை வளர்ச்சியை கொடுக்குது, குழந்தையினுடைய உடல் திறனை கொடுக்குது, குழந்தையோட போட்டி இடுகிற தன்மை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஊட்டச்சத்து இல்லாமல் குழந்தையை கொண்டு போய் ஒரு ஊட்டச்சத்து உள்ள குழந்தையோட ஓட விட்டு ஓடுவீங்களா? தனக்கு வந்து நல்ல பூஸ்டான குழந்தை இருந்துச்சுன்னா ஓடும். அப்போ நான் புஷ்டியான குழந்தை நல்லா ஓடுது அப்படின்னா அதுக்கான காரணம் ஓடும். அப்போ அந்த குழந்தையோட தன்மானம், செல்ஃப் ரெஸ்பெக்ட், நான் எனக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து எனக்கு வந்து இது கிடைக்குது. அப்போ வந்து ஒரு உணவு என்பது அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தில் வந்து வெறும் உணவு இல்லாமல் அது உணவுக்கு பின்னாடி அந்த குழந்தையோடைய அறிவு, அறிவு கூர்மை, நோய் எதிர்ப்பு, அடுத்து வந்து அந்த குழந்தைக்கு மித்தவங்களோட பேசுகிற தன்மை, ஒரு தன்மானத்தோட பேசு, நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு. அப்போ இது ஒரு காலத்தில் வந்து இந்த துவக்கத்தில் வந்து இந்த உணவு போடும்போது எல்லாம் ரொம்ப என்ன பள்ளிக்கூடத்தில் போய் சாப்பிட்றேன்னு, கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த உணவோட திட்டத்தோட வளர்ச்சியில் பார்த்து எல்லா குழந்தையுமே சாப்பிட்ருக்காங்க. இதில் வந்து சாதி பாகுபாடு இல்லாமல் எல்லா குழந்தையும் சாப்பிட்ருக்காங்க. இதில் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்குது. பெண் குழந்தைகள் அதிகமான கல்வி கட்டுவதற்கான காரணம் இன்றைக்கி நண்பகல் உணவு. எப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகள் வந்து 50 விழுக்காடு உயர்கல்வி பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் வந்து இன்றைக்கி பின்தங்கிய மாவட்டங்களில் எடுத்தீங்கன்னா அந்த நண்பகல் உணவு போடுவதற்கு முன்பு நண்பகல் உணவு போடுவதற்கான ஆய்வுகளை MIDS போன்ற நிறுவனங்கள் பண்ணாங்க. அப்போ போடும்போது பெண் குழந்தைகள் தன்னோட வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகிறத விட பாதுகாப்பாக பள்ளிக்கூடத்தை சாப்பிட்றாங்க.
இப்போ இந்த திட்டம் மூலமாக குழந்தைகளோட வருகை வந்து பள்ளிக்கூடங்களில் எப்படி அதிகரிச்சிருக்கு?
கண்டிப்பாக இன்றைக்கி வந்து என்ன நடக்குதுன்னா வந்துங்க, ரெண்டு பெற்றோரும் இன்றைக்கி இருக்க கன்சியூமர் உலகத்தில், நுகர்வு கால உலகத்தில் இன்றைக்கி ரெண்டு பெற்றோர் வேலை செய்ய வேண்டியது, அம்மா அப்பா. இன்றைக்கி அம்மா அப்பாவும் வேலை செய்கிறாங்க. நம்ம இந்தியா போன்ற நாடுகளில், மூன்றாம் உலக நாடுகளில், நம்ம தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒருங்கிணைக்கப்படாத கூலி தொழிலாளர் எண்ணிக்கை அதிகம். இந்த அன்ஆர்கனைஸ் செக்டர், இந்த அன்ஆர்கனைஸ் செக்டருங்கிறது டைமிங் கிடையாது. ஆஃபீஸ் 10 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு வரதில்லை. அவங்க காலையில் 8 மணிக்கு போவாங்க, 6 மணிக்கு போவாங்க, 7 மணிக்கு போவாங்க. அப்போ 7 மணிக்கு போகும்போது குழந்தை எப்படி என்ன பண்ணுவாங்க, எங்கேயாவது விட்டுட்டு போவாங்க, நீ போப்பா அப்படின்னு விட்டுட்டு போவாங்க. அப்படி போகிற குழந்தை கண்டிப்பாக காலை உணவு சாப்பிடாது. அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு என்னென்னா, அந்த அம்மாவே என்ன பண்ணுறாங்க, வாமா நீ போய் பள்ளிக்கூடத்தில் போய் இருந்துரு, அங்கே போய் சாப்பிடணும், சாப்பாடு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த உணவு திட்டம்னு சொல்லும் பொழுதுங்க, தமிழ்நாட்டுக்கு பல்வேறு உலகளாவிய அமைப்புகள் பாராட்டு தெரிவித்து உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ நான் மிக முக்கியமாக குறிப்பிட்ட வந்து கேர் அப்படின்னு ஒரு அமெரிக்க நிறுவனம் அரிசி கொடுத்தாங்க, பால் பவுடர் கொடுத்தாங்க, சோளமாவு கொடுத்தாங்க. எப்போ நாங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து மிக கடுமையான வறட்சி வந்து சாப்பாடு இப்போ எலிக்கறியெல்லாம் சாப்பிட்டா சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்தில் கொடுத்தாங்க. இப்போ கேர் நிறுவனம் வந்து உலகம் முழுவதும் ஆய்வு பண்ணும்போது சொல்கிறாங்க, இந்த திட்டத்தை முழுமையாக செழுமைப்படுத்திய நடைபெறப்பட்ட மாநிலம் வந்து தமிழ்நாடு தான்.
இது ஒரு தொலைநோக்கு பார்வையாக பார்க்குறீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து இந்த காலை உணவு திட்டத்தை வந்து வெளிநாடுகள்லையும் வந்து அமல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நான் வந்து கனடாங்கிறது முன்னேறிய நாடு. இன்னைக்கு கனடா போன்ற நாடுகள் வந்து அறிவியல் பூர்வமாக, தொழில்நுட்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக முதல் உலக நாடுகள், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நாடே இதை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து மிக முக்கியமான என்ன காரணம்னா, அவங்க வந்து இந்த கான்செப்டை உள்வாங்கிட்டாங்க. காலையில் உணவு என்பது ஒரு குழந்தையினுடைய அடிப்படை உரிமை, குழந்தையினுடைய அடிப்படையான கல்வி மேம்பாட்டுக்கு உகந்தது அப்படின்னு வந்து அதன் அடிப்படையில் தான் இங்கே வந்து பார்த்துட்டு போனாங்க. Not only Canada போன்ற நாடுகள்னாலும் இங்கே தமிழ்நாட்டை ஒட்டி பிற மாநிலங்களும் சரி, இன்றைக்கி பிற மாநிலங்கள் நீங்கள் ஆந்திராவாக இருக்கலாம், நீங்கள் கர்நாடகா இருக்கலாம், எல்லாருமே இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஈவன் ராஜஸ்தான்லேயும் கூட வந்து பேசுகிறாங்க இதை பற்றி. நீ வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து இந்த மாடலை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாடலுங்கிறது வந்துங்க இது ஒரு திங்க் குளோபலி, உலகளாவிய சிந்தனையின் அடிப்படையில். இப்போ எல்லா குழந்தைக்கும் ஒரே விதமான உணவு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். இப்போ வந்து நீங்கள் ட்ரைபல் குழந்தை இருக்கிறாங்க, அவங்க ஊட்டச்சத்துன்மை ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு ஸ்பெஷல் உணவு கொடுக்கணும். கடலோர குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து முட்டை போடுறதை நிறைய பேர் எதுக்குறாங்க. நான் முட்டைங்கிறது வந்து நான் எதுக்கக்கூடாது. இந்த உணவுங்கிறது எல்லாத்துக்கும் உணவுக்குள்ளே இந்த அரசியல் வைக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து கடற்கரையோர குழந்தைகளுக்கு நம்ம மீன் கொடுக்கறது. அப்போ இன்றைக்கி வந்து நம்ம எந்தெந்த உணவுகள், இன்றைக்கி வந்து மில்லட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த சிறுதானியங்கள் கொடுக்கறது, அடுத்து பழ வகைகள் கொடுக்கறது, அதாவது சத்தான சரிவிகிதமான தரமான உணவு. அப்போ அதை வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து வந்திருக்க பல்வேறு அரசுகள் வந்து ஒவ்வொரு திட்டத்தை இந்த மாதிரி திட்டத்தை காலி பண்ண நல்ல வேலை. இந்த மாதிரி காலை உணவு திட்டத்தை கண்டிப்பாக தொடரணும், எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி. அதை வந்து வந்து விரிவுபடுத்த. இப்போ அந்த எம்ஜிஆர் தொடங்கினார் அப்படிங்கிறக்காண்டி கலைஞர் இதை ட்ராப் பண்ணல. எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டத்தை, சத்துணவு திட்டத்தை வந்து அவர் வந்து மேலே எடுத்துகிட்டு போனார், முட்டைக்கு எடுத்துகிட்டு போனார். 5 நாள் முட்டை கொடுக்குற பயங்கரமான பிரச்சனை இருந்துச்சு. கவலையே படல அவர். ஓப்பனில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து யார் வேணும் எதிர்த்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து நியூட்ரிஷன் சார்ட்டில் முட்டை வந்து எளிமையாக கிடைக்குது பண்ணுங்கன்னு ஒரே ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டார் அவர். அந்த மாதிரி ஒரு விஷனரி, ஒரு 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 தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்களாக இருந்தால் தான் குழந்தையோட நலன். ஏன்னா குழந்தையோட நலன் தான் இந்த நாட்டினுடைய அடிப்படை.
ஒரு குழந்தையினுடைய உரிமை தான் நாட்டினோட அடிப்படை, குழந்தை தான் இந்த தேசத்தினோட சொத்து அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து முழுமையாக இதில் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
நியூட்ரிஷன் அப்படின்னு வரும்போது இங்கே கொடுக்கக்கூடிய அந்த உணவோட அந்த மெனு பற்றி சொல்லுங்கள். அதில் எந்த விதமான ஊட்டச்சத்துக்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுது?
இந்த மாதிரி திட்டங்கள் தோல்வி அடையிறதுக்கான காரணம் என்னங்கன்னா, இப்போ முதல்ல துவக்கத்தில் பார்த்துருப்பீங்க, நீங்களாம் தெரியும், இந்த சத்து மாவு கொடுக்கும்போது பெரிய பயங்கர ஃபெயிலியர் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? சத்து மாவு வந்து அந்த மெத்தடில் கொடுக்கல, அது ஒரு புண்ணாக்கு மாதிரி இருக்குன்ட்டாங்க கடைசியில். ஆனால் அது கடைசியில் வந்து விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி இப்போ நல்லா கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி இந்த குழந்தைக்கு வந்து இன்றைக்கி வந்து கீரை சாதம் கொடுக்குறாங்க, கருவேப்பிலை சாதம் கொடுக்குறாங்க, அடுத்து எலுமிச்சம்பழை சாதம் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் காலையில் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் நான் நண்பர்களை சொல்ல, காலை உணவு பார்த்திங்கன்னா பொங்கல் கொடுக்குறாங்க, கோதுமை ரவா உப்புமா கொடுக்குறாங்க, உப்புமா கொடுக்குறாங்க, அடுத்து வந்து நம்மளுடைய கிச்சடி போன்ற ஐட்டங்கள் கொடுக்குறாங்க. அப்போ அதில் வந்து உணவு வகைகள் எல்லாம் இருக்குது, அதில் காய்கறிகள் இருக்குது, அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தி ஏதாவது இன்னும் கொஞ்சம் குழந்தைகளுக்கு விரும்புகிற மாதிரி, குழந்தைங்க வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி, குழந்தை எளிய முறையில் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன கூட இன்னும் கூட நான் என்னை போன்ற குழந்தை உரிமை செயற்பாட்டாளருக்கு ஆதங்கம் என்னென்னா, இப்போ இதுவும் வந்து வெளியிருந்தால் வருது காலை உணவு, நண்பகல் உணவு வந்து அங்கே பள்ளிக்கூடத்தில் செய்கிறாங்க. ஏன் வந்து நண்பகல் உணவு மாதிரியே அங்கேயே பள்ளிக்கூடத்தில் அந்த நண்பகல் உணவு செய்கிற அவங்கள நிரந்தர பணியாளராக்கி அவங்களுக்கு முழு நேர சம்பளம் கொடுத்து அவங்களையே காலை உணவும் அங்கேயே சுட சுட செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குங்கிற என்னுடைய கருத்து. நான் தமிழ்நாடு அரசு கூட நான் கருத்தாக முன்னாடி வச்சேன். நல்ல திட்டம், அதை நீங்கள் வந்து வெளியிருந்து சுய உதவி குழுக்கள் செஞ்சு கொடுக்குறாங்க, அதில் நிறைய இந்த ஊதிய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சத்துணவு பணியாளர்களை முழு நேர பணியாளர்களாக்கி காலை உணவும் அங்கேயே உணவு வந்து கட்டமைப்புகளை உருவாக்கி அடிஷனலான தொழிலாளர்களை அவங்களுக்கு பணியாளர்களை அதிகப்படுத்தி நல்ல சூடான சத்தான சரிவிகிதமான ஆரோக்கியமான உணவு பள்ளிக்கூடத்திலே தயாரித்து கொடுக்கணும் தான் எங்களோட வேண்டுகோளை வைக்கிறேன் நான் அரசுக்கு.
இப்போ காலை உணவு திட்டத்தை பற்றி நிறைய விரிவான விஷயங்கள், அதுவும் குழந்தைகளுடைய நலனுக்கான நிறைய கோரிக்கைகள் உட்பட வந்து அரசுக்கு முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி. உங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறட்டும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்துறோம். உங்களுடைய கருத்துக்களையும் நேரத்தையும் கொடுத்ததுக்காக மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.